Hi Sakalakala T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பரா இருக்கேங்க. பாஸ், இது வரைக்கும் நம்ம சகலகலா டிவில நிறைய குட்டி குட்டி குட்டியா ஒன் மினிட்ஸ்க்கான shorts video நிறைய அப்லோட் பண்ணிருக்கோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கேட்டகரியில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். பார்த்துருப்பீங்க, நீங்க ஒரு சில பேர் பார்த்துருப்பீங்க. இதுல நிறைய மிஸ் பண்ண shorts நிறைய பேர் இருக்கும். நீங்க ஒரு சில பேர் பார்க்க டைம் இருக்காது. இந்த shorts video பொறுத்த வரைக்கும் பாஸ், இது வரைக்கும் நான் கடந்து வந்த பாத்துல எவ்வளோ பட்டிருப்போம். இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சுதான் பட்டது கொஞ்சமா நெஞ்சமா, அதான் ஞானி ஆயிட்டு இல்ல அப்படின்னு ஹைலைட்ஸ் சொல்லிருப்போம். தொடர்ந்து பாருங்க. ஒருத்தர் என்ன பண்ணானா, அடர்ந்த காட்டுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு காட்டு கோவில்ல காட்டு வழியில இருந்து இருக்கும்போது ஒரு சிங்கம் என்ன பண்ணுச்சு, அந்த ஒண்ணு துரத்த ஆரம்பிச்சுதான். டபக்குன்னு பக்கத்துல இந்த மரத்து மேல ஏறி உட்காந்துட்டானா. இப்போ மரத்த கிளையில ஒரு மந்தி குரங்கு உட்காந்து இவனா உருன்னு பாக்குது. இவன் கையில இருக்கிற தேங்காவும் வாழைப்பழத்தும் புடுக்கிறதுக்கு. ஏ குரங்கு, கீழே சிங்கத்துக்கு பயந்துதான் உங்ககிட்ட வந்தேன், திருப்பி சிங்கத்துக்கிட்டே தள்ளி விட்டுற போற. குரங்கு வாங்கி சாப்பிட்டுட்டு கிளையிலே படுத்துச்சு. சிங்கம் இவனை பார்த்து சொல்லிச்சான், என் பசிக்கு ஒண்ணு நீ கீழே வா, இல்லைன்னா அந்த குரங்கு தள்ளி விடு, ரெண்டு ஆப்ஷன் தான் உனக்கு. உடனே இந்த மனுஷன் கொஞ்சம் கூட யோசிக்கல, குரங்கு தள்ளி விட்டான். இப்ப சிங்கம் சொல்லிச்சான், அவன் எவ்வளவு நன்றி கெட்டவன் பத்தியா, உன்னையே கீழே தள்ளி விட்டான், நான் ஒன்னு எதுவும் பண்ண மாட்டேன், நீ மேல போய் அவனை உருட்டி விடு. அதுக்கு அந்த குரங்கு சொல்லிச்சான், நான் ஒன்னும் மனுஷன் மாதிரி நன்றி கெட்டவன் கிடையாது, என்னதான் இருந்தாலும் எனக்கு அவன் திங்கிறதுக்கு வாழைப்பழமும் தேங்காய் முடியும் கொடுத்தான், கொஞ்சமாவது விசுவாசமா இருக்கணும்ல. சுயநலத்துக்காக இந்த மனுஷன் எத்தனை குரங்கு வந்தாலும் உருட்டி விடுவான், எத்தனை சிங்கம் ஏறி வந்தாலும் விரட்டி விடுவான்.
நீ எப்படி இப்படிலாம் பேசுற?
பட்டது கொஞ்சமா நெஞ்சமா, அதான் ஞானி ஆயிட்டல. இந்த பணம் படைச்சவன் ஏன் இவ்வளவு திமிராவும் கர்வமாவும் இருக்கான்னு தெரியுமா? ஏன்னா அவன் நினைச்சா நம்ம கும்பிடுற கடவுளே விலைக்கு வாங்க முடியும். ஒரு சாதாரண மனுஷன் தான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்துல ஒரு பெரிய மாலையை வாங்கிட்டு போய் கடவுளுக்கு போடுறான். அவன் போன அடுத்த செகண்டே வெறும் கையை வீசிட்டு வந்த ஒரு செல்வந்தர் தட்டுல ஐநூறு ரூபாய் போட்டோம்னா சாமி கழுத்துல இருந்த மாலை இவன் கழுத்துல. இதை பார்த்து அந்த சராசரி மனுஷனோட மனநிலை எப்படி இருக்கும்? இந்த பணம் படைச்ச ஆசாமி ஏதோ சாமியே நேர்ல வந்து இவன் கழுத்துல மாலையை போட்ட மாதிரி கர்வத்தோட காலரை தூக்கி விட்டுட்டு போவான். இது எல்லாத்துக்கும் மேல கோயிலுக்கு சாமி கும்பிட வந்தவன்லாம் கருவறையில உள்ள சாமியை மறந்துட்டு இவனுக்கு வணக்கத்தை சொல்லி கிடப்பான். கருவறையில உள்ள சாமிக்கே கன்ஃபியூஷன், நான் சாமியா இவன் சாமியா? உங்ககிட்ட ஐம்பது ரூபா இருந்தா சாமியை ஐம்பது அடி தூரத்துல பார்க்கலாம், ஐநூறு ரூபா இருந்தா அஞ்சு அடியில பார்க்கலாம், அதுக்கு மேல நீ எவ்வளவு கொடுத்தாலும் சரி சாமி உன் வீட்டுக்கு கேட்டு வந்துருவாங்க. அப்ப என்னதான் சொல்ல வர, சாமியை கும்பிடுன்றியா கும்பிடாதன்றியா? வெறும் கையோட போ, நம்பிக்கையோட போ. நீ சுயநலம் இல்லாம பொதுநலமா வைக்கிற எல்லா வேண்டுதலையும் அடுத்த செகண்டே நிறைவேற்றுவாரு.
ஏய் எப்படி அப்படிலாம் பேசுற?
பட்டது கொஞ்சமா நெஞ்சமா, அதான் ஞானி ஆயிட்டோம்ல. ஒருத்த மனைவியோட டார்ச்சர் தாங்க முடியாம துறவரம் மேற்கொண்டான். கண்ணை மூடுனாவே மனைவி கொடுத்த டார்ச்சர் தான் ஞாபகம் வருது. உடனே ஒரு அட்வான்ஸ் நியூராலஜி சயின்டிஸ்ட் மீட் பண்ணி என் மனைவி சம்பந்தப்பட்ட ஞாபகங்களை உடனே அழிச்சிருங்க. இப்ப இந்த சயின்டிஸ்ட் அவருடைய மனைவி சம்பந்தப்பட்ட எல்லாத்தையும் மைண்ட்ல இருந்து தூக்கிட்டாரு. இப்ப இது கேள்விப்பட்ட மனைவி பசங்க கூட்டி எல்லாம் விட்டுட்டு இப்படி பண்ணிட்டே நியாயமான்னு சொல்லி கதறா அழுவுறா. இவனுக்கு வந்தது மனைவின்னு தெரியாம நீ யாருன்னு தெரியாத போமான்னு சொல்லி அனுப்பிச்சிட்டான். சில வருஷத்துக்கு அப்புறம் இந்த அம்மாவையும் பசங்களும் கோவில்ல பார்த்து இந்த ஹஸ்பண்ட் கேக்குறாரு, ஏமா உங்க ஹஸ்பண்ட் கிடைச்சிட்டாரா? அதுக்கு அந்த அம்மா சொன்ன பதில், யாருங்க நீங்க? சோ இவர் யாருன்றது அம்மாவுக்கும் புரியல, அந்த பசங்களுக்கும் ஞாபகம் வரல. எஸ், நீங்க நினைச்சது சரிதான். அதே சயின்டிஸ்ட் கிட்ட இந்த அம்மா பசங்களோட போய் மீட் பண்ணிருக்காங்க. மனுஷனுக்கு மருதின்னு மட்டும் ஒண்ணு இல்லைன்னா வாழ்க்கையில பைத்தியம் முடிச்சு போயிடுவான்.
ஏய் எப்படி அப்படிலாம்
பட்டது கொஞ்சமா நெஞ்சமா, அதான் ஞானி ஆயிட்டோம்ல. ஒரு தடவை டுபாக்கோ சம்பந்தமான ஷார்ட் பிலிம் எடுக்கிறதுக்காக ஒரு ஏஜென்சி என்கிட்ட கான்செப்டை கேட்டாங்க. இந்த சுருட்டால மூணு வகையான நன்மை இருக்கு. நம்பர் ஒன்னு, கணவன் மனைவி கூட எப்பவுமே சண்டை வராது. நம்பர் ரெண்டு, உன் வீட்டுக்கு எப்பவுமே திருட வரவே மாட்டான். நம்பர் மூணு, நீ முதுமையை பார்க்கவே மாட்ட. செமையா இருக்கு இந்த சுருட்டு, உன் வாயில உருட்டுன உருட்டு. ஆ உருட்டுனது போற விளக்கத்தை சொல்லு. உன் வீட்டுல எப்பெல்லாம் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுதோ அப்பெல்லாம் இந்த சுருட்டை பட்ட வைப்ப. இந்த புகையும் உன் வாய் நாத்தமும் தாங்க முடியாத உன் பொண்டாட்டியே வெளியே போயிடுவான். ரெண்டாவது நாள் பூரா இந்த சிகரெட்டை பிடிச்சதுனால நைட்டு தூங்க முடியாம லொக்கு லொக்கு இழுமி நிற்ப. திருட வந்து பார்த்துட்டு பயந்து ஓடி போயிடுவான். இதெல்லாம் சரி, முதுமையை பார்க்க மாட்டேன்னு சொன்னியே, அதுக்கு முதுமை வர இருக்குன்னு இருந்தா தானே, அதான் கேன்சர் வந்து அல்பாயுசுல போயிடுறியே. இதை சொன்னதும் அந்த ஏஜென்சி ஊதி ஊதி சிரிக்கிறாப்ல. நல்ல கான்செப்டுங்க, ஆனா இதுல ஏத்துக்க மாட்டாங்க கவர்மெண்ட்ல.
இருக்கிற கொஞ்ச நாளும் இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிண்டா.
ஏய், எப்படி இப்படிலாம் பேசுற?
ஆ, பட்டது கொஞ்சமா நெஞ்சமா விடுறாராமா, அதான் ஞானி ஆயிட்டோம்ல.
ஒரு மதிப்பு மிக்க துறவர்கிட்ட நான் நெருங்கி பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு கப்புள்ஸ் வந்து அவங்க குறைய சொல்லி எனக்கு விடைய சொல்லுங்கன்னு கேட்டாங்க. நான் கடவுளிடம் அவங்க கர்ம வினைகளை மாத்தி அமைக்க, கடவுள் அங்க இருக்காரு போய் சுத்து. அப்படியா, எத்தனை முறை சுத்தணும், எவ்வளவு நேரத்துல சுத்தி வரணும், செருப்பு போடலாமா போடக்கூடாதா, ஏதாவது சாப்பிடலாமா கூடாதா, ஏமா இவ்வளவு சந்தேகங்களும் கேள்விகளும் உங்களுக்குள்ள வருது, நம்பிக்கை வச்சு கடவுளை சுத்தி வா. இப்படி நிறைய பேர் இந்த துறவியை தொந்தரவு பண்றதை நினைச்சு அவரு இடத்த மாத்த நினைச்சாரு. இப்ப இந்த துறவியை நடக்க ஆரம்பிக்கிறாரு. இப்ப பேசிக்கிட்டே என்னை பார்த்து சொல்றாரு, இந்த தலகாணி பெட்ஷீட்டும் வாட்டர் பாட்டில் கூட எனக்கு ரொம்ப பாரமா இருக்கு இப்படின்னு சொல்லி அந்த தலகாணி பெட்ஷீட்டும் ஒரு திட்டு மேல வச்சுட்டு நீ என்னை விட்டு எப்ப போப் போற அப்படின்னு அதை பார்த்து கேக்குறாரு. ஒருவேளை அவர் என்னதான் சொல்றாருன்னு ஒதுங்கி நின்ன உடனே அந்த துறவிக்கு டக்குன்னு புறையரிச்சு தன்னோட வாட்டர் பாட்டில திறந்து தண்ணி மடம் மடன்னு குடிக்க ஆரம்பிச்சாரு. குடிச்சு முடிச்சுட்டு கேட்டாரு, ஏன் சிரிச்ச? அந்த தலகாணி பெட்ஷீட் உங்களுக்கு பாரமா இருக்குன்னு இறக்கி வச்சிங்க, இப்ப குடிச்ச தண்ணி என்ன பண்ண போறீங்க? நாம என்னதான் துறவரம் பூண்டு சன்னியாசியாகி எதுவுமே வேண்டாம்னு சொன்னாலும் நீங்கள் உயிர் வாழ்வதற்கான அடிப்படை கர்மா உங்களை தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும்.
நீ எப்படி இப்படிலாம் பேசுற?
பட்டது கொஞ்சமா நெஞ்சமா, அதான் ஞானி ஆயிட்டோம்ல. ஒரு துருப்பிடிச்ச தகரம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலை பார்த்து தானும் ஒரு எஸ்எஸ்ஆ பிறக்க கூடாதான்னு சொல்லி கடவுள்கிட்ட முறையிட்டுச்சான். இப்போ கடவுளும் முன் வந்து உன் குறைய கேட்ட, நான் வேணா உன்னை தங்கமாக்கிட்டா? கடவுள் என்ன தங்கமாலா இல்ல தகரமாவே இருந்துட்டு போற, உன் இதயத்துல தங்கம் எனக்கு ஒரு இடம் கொடு. கடவுளும் தந்தம் போ. இப்ப ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கேக்குதான், என்ன ரொம்ப பிரகாசமா வர? இந்த தகரம் சொல்லுச்சா நான் கடவுளை பார்த்தேன். ஆ நான் நம்ப மாட்டேன். அவர் ஒரு மேக்னெட், நம்பிக்கை வச்சிருக்கவங்க எல்லாரும் இழுக்கக்கூடிய ஒரு மேக்னெட். ஆஃப்டர் ஆல் துருப்பிடிச்ச தகரணி கடவுளை பார்த்துட்டு வந்து காந்தமாயிட்டேன்னு சொல்ற, இதோ இரும்பு கேட் இருக்கு அதுல போய் ஒட்டேன், இதோ ஐயாவுடைய சாவி இருக்கு அதுல போய் ஒட்டேன், இப்படி கோவமா சொல்லி அந்த தகரத்தை தரையில தட்டி விட்டுச்சான். இப்ப மண்ணுல இருந்த மைனூட்டான அயன் பார்ட்டிகல்ஸ் எல்லாம் தகரத்துல ஒட்ட ஆரம்பிச்சுதான். இப்பதான் அந்த தகரமே உணர ஆரம்பிச்சுதான். ஒவ்வொரு நாளும் கோடிக்கணக்கான பேர் தங்களுடைய கோரிக்கைகளை கடவுள்கிட்ட கொட்டி தீக்கிறாங்க. வெச்ச கோரிக்கை எல்லாத்தையுமே கடவுள் நிறைவேற்றுறது இல்ல. நம்பிக்கையோட கடவுளை நம்ம தகரம் மாதிரிதான் நம்ம வாழ்க்கையோ. நீ கடவுளையே பார்க்கலன்னு சொல்லிட்டு இருந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அருணை சுந்தரோடைய கதையை கேட்ட அப்புறம் தான் தான் ஒரு எஸ் எஸ் அப்படின்னு உணர்ந்துச்சான்.
நீ எப்படி இப்படிலாம் பேசுற?
பட்டது கொஞ்சமா நெஞ்சமா, அதான் ஞானி ஆயிட்டோம்ல.
வயல்வெளியில பெண்கள்லாம் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு தண்டோர சத்தம். இன்னைக்கு பொழுது போறதுக்குள்ள ஐந்து பொற்காசும் மூணு மூட்டை அரிசியும் மன்னர் தரதா உத்தரவு. இத கேட்ட அடுத்த செகண்ட் மன்னர் தர இலவசத்தை வாங்க இப்பவே ஓட ஆரம்பிச்சிட்டாங்களாம். இப்ப இந்த பக்கமா ராஜா மாறு வேடத்துல வராரு. அங்க தூரமா ஒரே ஒரு பெண்மணி மட்டும் நாத்து நடவு பண்ணிட்டு இருந்தாங்களாம். ஏமா அங்க மன்னர் இலவசத்தை தராரு, நீங்க என்ன பண்ற? இன்னைக்கு நான் பொழுது போறதுக்குள்ள இந்த நாத்தை நான் நடலைன்னா நாளைக்கு செத்து போயிடும். இன்னைக்கு மன்னர் தர அந்த மூணு பொற்காசை விட இந்த நெல்மணிலாம் எங்களுக்கு ஆயிரம் பொற்காசுக்கு சமம் அப்படின்னாங்களாம். உடனே அந்த ராஜா த கையில போட்டிருந்த ராஜமுத்திரை பதித்த வைர மோதிரத்தை அந்த அம்மாவோட விரல்ல மாட்டி விட்டாங்களாம். அதுக்கு அந்த விவசாய பெண்மணி சொன்னாங்களாம், மண்ணுக்குள்ள போட்ட விளையாத இந்த வைர மோதிரம் எனக்கு எதுக்கு, உங்க அரண்மனையில சோம்பேறிங்க இருப்பாங்க, அவங்க கிட்ட கொண்டு போய் கொடுங்க. கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இலவசத்தை கையேந்தி வாங்கக்கூடிய அளவுல தான் நம்ம இருக்கோம். இறங்கி களத்துல உழைக்கணும்ன்ற எண்ணம் எப்ப நம்மளுக்குள்ள மேலோங்கி வருதோ அன்னைக்குதான் மக்களுக்கான உண்மையான குடியரசு நாள்.
ஏய் எப்படிடா இப்படிலாம் பேசுற?
அதான் ஞானி ஆயிட்டோம்ல.
ஒரு குடிகாரன் என்ன பண்ணானா, தன்னுடைய குடியை எப்படி விடுறதுன்னு தெரியாம ஒரு ஞானியை போய் பார்த்தானா. இப்ப இந்த ஞானியை உன்னை பார்த்துட்டு நீ போயிட்டு நாளைக்கு சாயங்காலம் என்ன வந்து பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரா. அந்த ஞானி சொன்ன மாதிரியே மறுநாள் சாயங்காலம் வந்து பார்த்தானா. மறுநாள் வந்து குடிக்காரனுக்கு ரொம்பவே ஆச்சரியம், பரவாயில்லையே இவரும் நம்மள மாதிரி ஒரு கட்டிங்க போட்டு உட்காந்துட்டாரு. சில பேர் எப்போ வருஷத்துக்கு ரெண்டு தடவை குடிக்கிறவன் இருக்கான். அதுலயும் சில பேர் பிசினஸ் பார்ட்டின்னா அகேஷனலா குடிக்கிறவனும் இருக்கான். அதுலயும் சில பேர் சந்தோஷம் வந்தாலும் குடிப்பான், துக்கம் வந்தாலும் குடிப்பான். அதுல இன்னைக்கும் சில பேர் மூஞ்சிய போத்துட்டு போய் கடைக்குள்ள குடிக்கிறவனும் இருக்கான். தில்லா சரக்க வாங்கி வந்துட்டு வீட்டுக்குள்ள போடுறவனும் இருக்கான். அதே சரக்க பொண்டாட்டிக்கு பயந்து டாய்லெட் பிளஷ்லயும் டிக்கிலையும் மறைச்சு வச்சு குடிக்கிறவனும் இருக்கான். ஞானி, இதுல நீ எந்த ரகம்? நீ தான் தைரியமான ஆளாச்சே, கமெண்ட்ஸ்ல சொல்லு.
ஏய் எப்படிடா இப்படிலாம் பேசுற?
பட்டது கொஞ்சமா நெஞ்சமா, அதான் ஞானி ஆயிட்டல. ஒரு மாண்புமிகு அமைச்சர் இறந்து போய் அவருடைய உயிர் மேலோகத்துக்கு போகுது. சரி, இவருடைய பாவ புண்ணிய கணக்கெல்லாம் எடு பார்க்கலாம். சத்துணவுல ஊழல், சாக்கடையில ஊழல், சவப்பெட்டியில ஊழல், சமாதியில ஊழல், மக்கள் வரி பணத்தை சுரண்டி தின்ன இவரை கழுமரத்துல ஏத்திடலாம். உடனே அந்த அமைச்சரோட ஆவி, ஐயா அவசரப்பட்டு கழுமரத்துல ஏத்துறாதீங்க, எல்லாத்தையும் முதலமைச்சர் செய்ய சொன்னாரு, நான் செஞ்சேன், எனக்கு ஒண்ணும் தெரியாது. இட்டாடா முதலமைச்சர் மேல, ஐயா எலெக்ஷன் நேரம் நெருங்கிட்டு இருக்கு, இப்ப எதுக்கு தூக்கிட்டு இருந்தீங்க என்னன்னு புலம்புறாரு முதல்வர். ஏய் வாய் மூடு, அழுவாத கண்ணத்தோட, அவன் பண்ண ஊழல்ல உனக்கு தான் பங்கு இருக்குன்னு சொல்றாப்ல. நான் என்னையா பண்ணட்டும், வேண்டாம் வேண்டாம்னா கூட மக்கள் என்ன நம்பி தான் ஓட்டு போடுறாங்க. என் வாயால நானே திருடன்னு சொன்னாக்க நல்லா இருக்காதுன்னு எதிர்கட்சியால விட்டு சொல்ல வைக்கிறேன். இப்படியே அவன் இவனை சொல்ல, இவன் அவனை சொல்லணும், எமலோகம் முழுக்க ஊழல் பேர் வழிகளால நிரம்பி வழியுது. சரி, எல்லாரும் தப்பு பண்ணன்னு ஒத்துக்கிட்டீங்க, உங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்றேன். எல்லாரும் பூலோகத்துல மீண்டும் போய் நோட்டாக்கு ஓட்டு போடுங்க பாப்போம். நீங்க சொன்னது பிரகாரமே நாட்டுல உள்ள எல்லாரையும் நோட்டாக்கே போட சொல்றேன். ஆனா ஒரு கண்டிஷன், என்ன தவிர. இப்ப இந்த முதல்வர் தனக்கான ஒத்த ஓட்டை தனக்கு போட்டு முதல்வர் ஆயிட்டாரா?
ஏய் எப்படிடா இப்படிலாம் பேசுற?
பட்டது கொஞ்சமா நெஞ்சமா, அதான் ஞானி ஆயிட்டோம்ல. இப்ப நீங்க பார்த்த shortsல எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சோ இது மாதிரி shorts உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக்க போடுங்க. இந்த ஞானிக்கு தோண மாதிரி உங்களுக்கு ஏதாவது தோணாலும் சொல்லுங்க, அதையும் shorts ஆக்கிடலாம்.